மாமா.
என்ன ஒரு மினி கிச்சனே கையில் இருக்குது.
எப்படி?
இவ்வளவா? டிஃபன் பாக்ஸு, வட்டல், சம்படம், அது இதுன்னு
குழம்பு கிண்ணம், தட்டு.
எல்லாமே இருக்கு.
பாத்தீங்கன்னா பொங்கலுக்கு நான் ஜெயிச்ச பரிசு.
ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ.
இன்னைக்கு வந்து என்ன விளாக்னு பார்த்தீங்கன்னா, பொங்கலுக்கு வந்து நிறைய பக்கம் வந்து கேமிங்லாம் வச்சிருப்பாங்க. ஸோ அந்த வீடியோ தான் வரப்போகுது. இந்த கேமில் வந்து யார் யார் கலந்துக்கிட்டா என்னென்ன ப்ரைஸ் வாங்கினா அப்படிங்கிறது வந்து நீங்கள் வந்து தமிழ்ல பார்த்துருப்பீங்க, இங்கிலீஷ் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ வந்து வீடியோ வந்து உள்ளே போய் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி
நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்படி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 4 வருஷம் இருக்கும். 4 வருஷத்துக்கு அப்புறம் தான் வந்து இங்கே வந்து பொங்கல் கேமிங் வந்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அம்மாச்சி ஊருக்கு வந்து வந்திருக்கோம். 5 வருஷம் இருக்கும் அப்பா.
5 வருஷம் ஆச்சு.
4ங்கிற 5 வருஷம் இருக்கும். அப்போ வந்து வந்தோம். இந்த வருஷம் வந்தோம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா தம்பிங்க தான் வரல. ஏன் வரல அப்படின்னா, இவங்க சித்தி வீட்டில் வந்து எங்கள் சின்ன மாமியார் வீட்டில் வந்து இருக்கானுங்க. அங்கேயே வந்து விளையாடுறதுக்கு பாப்பாலாம் இருக்காங்க. அதெல்லாம் வந்து அவங்க தம்பி ஊர்லேருந்து வந்திருக்கா அப்படிங்களா, அதனால 2 பேருமே வரல அப்படின்னு சொல்லிட்டானுங்க. நெக்ஸ்ட் இயர் வந்து அவன் கூட்டிகிட்டு இருந்தாலும் கேமிங் நான் அப்போ சொன்னேன், கேம்லாம் விளையாடுவாங்க தம்பி, வாங்கடா கலந்துப்பீங்களா அப்படின்னா, நானும் கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு.
இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படி இப்படின்னு.
அவங்க தான் வர்றது இது பார்க்கறதுக்காக தான். இவனுங்க வந்து இதில் கலந்துக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே எனக்கு ஒரு ஜாலி என்டர்டைன்மெண்ட். பாருங்க, நிறைய பேர் எவ்வளோ ஜாலியாக வந்து கொண்டாடி இருக்கிறாங்க. ஆனால் நான் சொல்ல மாட்டேன், என்ன நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக
வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் தெரியும், சரிங்களா?
சரி, இப்போ வந்து வீடியோக்குள்ள
போகலாம்.
கரூர் வந்தாச்சு. கரூர் பாருங்க எவ்வளோ விரிச்சோடி இருக்கு.
இல்லை.
எல்லாம் அப்புறம் ஊருக்கு போகிறவங்களா இருப்பாங்களா? என்ன பாப்பா சிப்ஸ் கொடுக்குறா எனக்கு சிப்ஸ். ஆமா, இப்போ எதுக்கு நீங்க வந்து நிப்பாட்டிருக்க? ஹலோ.
ஆ ட்ரெண்ட்ஸ்.
ஏன் மாமா ட்ரெஸ் எடுத்துட்டே இருக்கிற?
ஏமாம்மா ட்ரெஸ் எதுக்கு மாமா எடுப்பாங்க? போட்டுக்கிறதாமா, நீங்களே கேளுங்க என்னன்னு.
எதுக்கு?
சிவா எதுக்குன்னு தெரியல, அது நீங்க டீல் பண்ணி.
அந்த 3000 ரூபாய் பணத்துல எடுக்கிறியா? பாரப்பா.
ஊருக்கு நைட்டு வந்ததுக்கப்புறம் இது அடுத்த நாள் காலையில் தான் வந்து விளையாட்டு போட்டிங்க. ஆனால் பனி பயங்கரமாக வந்து பெஞ்சிட்டு இருந்தது. குழந்தைங்களாம் காலையிலே வந்துட்டாங்க. இனி வந்து போட்டிகள் ஆரம்பம். நாங்களும் சமைச்சிட்டு போட்டிக்கு போக போகிறோம்.
ஆமாம், ஸ்பீடாக வருவாங்க. தம்பி குறுக்கு வராத, வந்துரு.
ஹலோ ஹலோ, அடுத்த ஆள் போய் நில்லுங்க.
பொங்கல் விளையாட்டுப் போட்டிகள் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதால்
அவங்க நவருங்க சொல்லுங்க, நவருங்க நவருங்க.
ஊர் பொதுமக்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு போட்டியில் பங்கு பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏய் அனீஸே அவசரப்படாத.
சிறுவர்களுக்கான 100 மீட்டர் இறுதி ஓட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சூப்பர் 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 ஓடையாங்க.
பானை ஓட்டத்தில் அடுத்தது விஸ்வா.
காலையிலே பார்த்தீங்கன்னா வந்து சிக்கன் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. சிக்கன் எல்லாம் சமைச்சி வச்சுட்டு நாங்கள் வந்து விளையாட்டு போட்டியெல்லாம் பார்க்க போயிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 மணி வாக்கில் வந்து சாப்பிட்றதுக்கு எல்லாருமே வந்தோம். சிக்கன் வந்து குழம்பு வச்சுட்டு கிரேவி பண்ணிவிட்டு சாப்பாடு தான் வந்து பண்ணோம். டிஃபன் பண்ணலான்னு பார்த்தோம். சரி சாப்பாடே வச்சுக்கலாம், ஏன்னா போட்டியெல்லாம் பார்க்குறனால நம்ம வந்து சாப்பாடு வந்து செய்ய மாட்டோம் இல்லைங்களா, அதனால் சாப்பாடு செஞ்செல்லாம் செஞ்சுட்டோம். தங்கச்சி ப்ரைஸ் வாங்க போகிறாளாமா.
பெண்களுக்கான சோடா பாட்டில் கிளப்புக்கு இறுதி போட்டி 7 பேர்.
ஏ காமி 46 46 டோக்கன் அதானே கிரீன் எழுதியிருக்கு.
அடுத்தபடியாக பெண்களுக்கான ஊசி நூல் கோர்த்தாக
பசுமை நல சங்கமம். சரி, இது எதுக்காக சொல்லு?
15
குலுக்கல் பிரைஸ் வந்து 3 பிரைஸ் வச்சிருக்காங்க, அதுக்கு
இளஞ்சீரன். பெண்களுக்கான ஊசி நூல் கோர்த்தல் முதலாவதாக பிலோ
கிடைக்கட்டும் அப்படின்னு வாங்கிட்டு வந்திருக்கா. ஆ, ஒன்று தான் வாங்கினியா?
பெண்களுக்கான ஊசி நூல் கோர்த்தல் பிலோ 15.
ஒன்று தான் வாங்கிட்டு வந்திருக்கா. 50 ரூபா ஒரு டோக்கன்.
அடுத்தது இளஞ்சீரனுக்காக மணியாளராக இருப்பான்.
ஆண்களுக்கான லெமன் இந்த ஸ்பூன். அடுத்தபடியாக, ஹலோ, அடுத்தபடியாக ஆண்களுக்கு லெமன் இந்த ஸ்பூன் ஃபைனல். அதற்கடுத்தபடியாக பெண்களுக்கான மூன்று கால் ஓட்டம் எபோ 15. பெண்களுக்கான மூன்று கால் ஓட்டம் எபோ 15. அப்படியே எல்லாம் ரெடியா வாங்க. பெண்களுக்கான மூன்று கால் ஓட்டம் எபோ 15, லெமன் இந்த ஸ்பூன் ஃபைனல். பெண்களுக்கான மூன்று கால் ஓட்டம். அப்படியே எல்லாம் முன்னாடி வாங்க, லைனுக்கு வாங்க. பெண்களுக்கான மூன்று கால் ஓட்டம், எல்லாம் லைனுக்கு வாங்க.
ஆண்களுக்கான லெமன் ஸ்பூன் இறுதிப் போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏய்!
யார் தாய்?
அடுத்து பெண்கள் வாங்க, ஃபைனல் ரவுண்டுங்க. யாரு விட்டாலும் விட்டாதீங்க, விட்டாதீங்க. கயிறு விட்டாதீங்க. இழுத்து தள்ளுங்க, இழுத்து தள்ளுங்க. போடுங்க, விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க, இழுங்க, இழுங்க, இழுங்க. விட்டுறாதீங்க, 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 விட்டுறாதீங்க. ஏன்னா கொஞ்சம் ஓரமா வந்துருங்க, அப்படியே ஓரமா வந்துருங்க. ஓரமா வந்துருங்க. ஓட்டுறாங்க, ஜெயிக்கலாம், ஜெயிக்கலாம், போங்க. ஓட்டு இது பண்ணாதீங்க. விசில் அடிச்சிருப்பா, வேகமா வந்துருப்பா. யாரும் இது பண்ணிக்காதீங்க. வேகமா வந்துருவாங்க. ஓரமா வந்துருங்க, யாரும் நிக்காதீங்க. விசில் அடிச்சிருங்க, கோட்டை தாண்டிடுச்சுன்னா விசில் அடிச்சிருங்க. கோட்டை தாண்டிடுச்சுன்னா விசில் அடிச்சிருங்க. விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க. இழுத்து தள்ளுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு அடுத்த தங்கச்சி டீம். மொத்தம் பார்த்தீங்கன்னா 4. ஃபஸ்ட்டு 2 விளையாண்டுருக்காங்க, அடுத்தது இன்னும் 2.
ஜெயிச்சவங்களோட பேர் எழுதி வச்சுருப்பா.
ஜெயிச்ச டீம் வந்து நேம் கொடுத்துட்ருக்கு. கையெடு. தள்ளு சபி.
இப்ப தெரியுதா தெற்கு வடக்கா கிடையாதுன்னு? அவங்க தோத்தானே போனாங்க. ஏய்!
என்ன சொல்லுவாங்க? மேடு பள்ளம் யார் சொல்லுவாங்க? அவ்வளோதான், வந்துருச்சு வந்துருச்சு.
ஏ, அங்க போகுது. போயிருச்சு போயிருச்சு போயிருச்சு. ஏ, அங்க பாரு முத்தனை எப்படி இழுக்குதுன்னு. திலகா, முத்தனை எப்படி இழுக்குது பாரு. ஏ, போச்சு. முடிஞ்சு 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 முடிஞ்சு. நம்மள எல்லாம் மாற சொல்லவே இல்லம்மா அப்படின்னு சொன்னாங்களா?
அவுட் அவுட். அடுத்த மூணு பேர்.
என்ன பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான த்ரோ பால். அப்படிதான் நாட்டக்குங்க. என் ரெண்டாவது தங்கச்சி அங்கே நிற்கிறா. பார்த்தீங்கன்னா விளையாட்டு போட்டியில ஜெயிச்ச பரிசு பாருங்க. இது வந்து என்னென்ன விளையாட்டுக்கு ஜெயிச்ச பரிசு அப்படிங்கிறத இந்த வீடியோல வந்து ஃபுல்லாவே பாருங்க. பிரைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எங்க தம்பி அனீஸ், எங்க பாப்பா பிரணீதா, என் தங்கச்சிங்க ரெண்டு பேரும் வாங்கினது.
எல்லாமே வந்து இந்த வருஷம் பொங்கலுக்கு வந்து எங்க அம்மாச்சி ஊர்ல போட்டியெல்லாம் வச்சிருந்தாங்க. அதுல வந்து ஜெயிச்ச பொருள்கள் இது எல்லாமே பாத்தீங்கன்னா, அக்கா நீங்க எதுலயுமே கலந்துக்கலீங்களான்னு கேட்டா நான் எதுலயும் கலந்துக்கல. ஒன்னே ஒண்ணுல எதுல கலந்துக்கிட்டதுலக்கா?
அந்த இந்த போட்டி.
அந்த நாலு பாக்ஸ் என்னமோ சுத்தி வந்து
இல்ல, லக்கி லக்கி.
லக்கி அதுலதான். அது வந்து நான் போட்டியில் வரை கலந்ததுலயே அது ஃபர்ஸ்ட் சரியா தெரியல.
இங்க பாருங்க guys. அதுல ஃபர்ஸ்டே ஆல் அவுட், ஆல் அவுட் பெரியமா.
தெரியல எனக்கு அது எப்படின்ட்டு. ஏபிசிடி எல்லாம் போட்டாங்க, பாட்டு போட்டாங்க. நான் எப்பவும் போல நடந்தா அது எனக்கு சரியா தெரியல. நாங்க ஃபர்ஸ்ட் அவுட் ஆயிட்டோம். அதான் இருந்தது. நான் ஃபர்ஸ்ட் ஆடின விளையாட போனது. அதுக்கப்புறம் எதுக்குமே நான் போகல. நான் சும்மா எல்லாம் வீடியோஸ் எல்லாம் எடுத்துட்டு இருந்தோம். இது வந்து பாத்தீங்கன்னா தம்பி வந்து ரன்னிங்ல ஒரு பிரைஸ், அதுக்கப்புறம் லெமன்ல, அப்புறம்
டான்ஸு.
டான்ஸ்ல.
டான்ஸ்ல, அப்புறம்
எத்தனை, அப்புறம் வந்து அந்த இல்ல சொன்னாங்கல்ல.
இதுல
உருளைக்கிழங்கு போட்டி.
உருளைக்கிழங்கு போட்டி, அப்புறம்
பாட்டு போட்டி.
இது அப்புறம் என் தங்கச்சிங்க பாத்தீங்கன்னா இந்த கயிறு இழுக்கிற போட்டி, கொக்கோ, அப்புறம் சரி
டான்ஸ் போட்டி, டான்ஸ் போட்டி, டான்ஸ் போட்டி.
இது எல்லாத்துலயும் ஜெயிச்ச பரிசுகள். அதாவது அம்மா, பொண்ணு, பையன் எல்லாருமே சேர்ந்து ஜெயிச்ச பரிசுகள்.
இது ரெண்டுமே பிரணி வருது, ரெண்டு பிரணி வருது.
அதெல்லாம் கேட்கல.